மணிமுடியில் தொல்காப்பியம் வீற்றிருக்கும், திருவடியில் சிலம்போசை பாட்டிசைக்கும், அணிமுத்து மாலை எட்டு தொகையாகும், அவள் ஆட்சி செய்யும் செங்கோலே குறளாகும், திருக்குறளாகும். ஓரணியில் தமிழ்நாடு. ஆல்பர்ட் ஸ்லேட்டர் என்ற மிகப்பெரிய அறிஞர் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நம்மளுடைய பழந்தமிழர்களின் பெருமையும் மாண்பும் நம்மளுக்கு தெரியும். ஆனாலும் இந்த அறிஞர், இவர் எப்படிப்பட்ட அறிஞர் அப்படின்னா ஒரு சமூக சேவைவாதி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இந்தியாவில் உள்ள எல்லா கிராமப்புறங்களிலும் ஆராய்ச்சி செஞ்ச ஒரு மிகப்பெரிய அறிஞர். அவருடைய அந்த ஆராய்ச்சியின் முடிவா அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதான் இப்ப நம்மளுக்கு முக்கியம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்திய நாகரிகத்தினுடைய வேரே தமிழர் நாகரிகத்திலிருந்து வந்ததுதான் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த தமிழர் நாகரிகம் தான் உலகம் முழுவதும் பரவிய நனி நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை வந்து சாதாரணமா சொல்ல, அந்த கிராமத்துல அந்த ஆராய்ச்சி பண்ணி அவர் எழுதின அந்த புக்கு பேரு வந்து இந்த Dravidian element in Indian culture. அந்த புக்குல தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே ஆர்வமாவும் பெருமையாவும் இந்த விஷயத்த வந்து இந்த புக்கில் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த புக்குல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாருக்குமே உள் உணர்வுல இந்த விஷயம் தெரியும். அதாவது ஒரு தமிழ் மாணவன், அதாவது அவனுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், ஆனா ஒரு தமிழ் மாணவனால மட்டும்தான் மேலை நாட்டு கலாச்சாரத்தையும் கீழே நாட்டு கலாச்சாரத்தையும் பண்பாடு வணிகம் எல்லாத்தையுமே சிறப்பா இணைக்கணும் அப்படின்னா ஒரு தமிழ் மாணவனாலதான் முடியும் அப்படிங்கிறது ரொம்ப அறுதியிட்டு சொல்லியிருக்காரு. இதுவும் நம்மளுக்கு ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். இதை வந்து நம்மளுடைய மகாத்மா காந்தியடிகள் வந்து வேற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒருத்தனுக்கு அவனுடைய தாய்மொழி கல்வி அவசியம் அப்படின்னு. ஆனாலும் அவங்க பொதுவா சொன்னதை இந்த அறிஞர் நம்மளுடைய தமிழ், ஒரு தமிழ் மாணவனாலதான் இது சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது நம்மளுக்கு கூடுதல் பெருமையா இருக்கு. அப்ப இந்த கல்விங்கிறது, மாணவர்களுடைய கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உயர்வானது, அடிப்படையானது. ஏன்னா ஒரு நாட்டின் வளமே அந்த மனித வளத்தை தான் வந்து குறிக்கும். நம்ம எவ்வளவு பேர் நல்லா படிச்சிருக்கோம், என்ன அறிஞர்களா இருக்கோம் அப்படிங்கிறதா அந்த நாட்டினுடைய வளம். இதை சரியாக நம்மளுடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியில நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் மிக சிறப்பா வந்து மாணவர்களுடைய நலத்துல ரொம்பவே கவனம் செலுத்துறாங்க.
நான் முதல்வன் திட்டத்தின் மூலமா பொருளாதாரத்துல பின்தங்கிய மாணவர்கள் கூட அதிகமா பயனடைகிறாங்க. ஏன்னா அதுல வந்து நிறைய பொருளாதார உதவியும் செய்யப்படுது. இப்படி நிறைய சிறப்பான மாணவர்களுக்கு சிறப்பான சலுகைகளை திராவிட மாடல் ஆட்சி வந்து வழங்கிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அனைத்து பெரியோர்களுமே புகழக்கூடிய ஒரு திட்டம் தான் காலை உணவு திட்டம். அதாவது குறிப்பா தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு, அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் வந்து வழங்கப்படுது. அதனால கற்றல் விகிதமும் அதிகமாயிருக்கு, மாணவர்களுடைய வருகை விகிதமும் அதிகமாயிருக்கு. பல்வேறு சூழ்நிலையினால அவங்க வந்து சாப்பிடாம வந்துருவாங்க. காலையில வேகமாவே வர வர தொலை தூரத்துல இருந்து வந்தா வேகமா வர வேண்டியது இருக்கும். அப்ப வந்து அவங்களுக்கு அந்த, ஏன்னா நல்லா வயர் நிறைஞ்சிருந்தா தான் நல்லா படிக்க முடியும். அதனால அதை வந்து நல்லா நன்றாக உணர்ந்த நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அதை வந்து காலை உணவு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனால எத்தனையோ மாணவர்கள் வந்து பயனடைகிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க திட்டம். ஏன்னா அடிப்படை தொடக்க கல்வி நல்லா இருந்தா தான் அதுக்கு மேல மேல வர்ற அந்த கல்வியினுடைய நலன் வந்து நல்லா இருக்கும். இதை வந்து முத்தமிழறிஞர் அவர்கள் பிறந்த ஊரான திருக்குவளையில வந்து நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்கிறாங்க. திருக்குவளை அப்படின்னாலே நம்ம ஒரு கவிதையை சொல்லாம இருக்க முடியாது. உருக்குலையா மங்கை ஒளிமுகத்தை முத்தமிட கருக்களிலே கண் விழிக்கும் திருக்குவளை. இத்தகைய பெருமை மிகுந்த திருக்குவளையில இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டப்ப நம்மளுடைய தமிழ் புலவர் ஒருத்தர் இதை பாக்குறாரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த சின்ன பிள்ளைங்க எல்லாம் அதை சாப்பிடுறது, அந்த ஆரவாரம், அந்த ஒலி, இதெல்லாம் கேட்டுட்டு அவருக்கு உடனே அந்த சங்க இலக்கியத்துல பண்ணன் வீட்டுல ஒரு நிகழ்வு நடந்ததா நம்மளுக்கு பாடல்கள்ல சொல்லப்பட்டிருக்கும். அது என்ன நிகழ்வு அப்படின்னா, அந்த மாணவர்கள்லாம் அப்படியே அந்த சாப்பாடை வாங்கிட்டு வரிசை வரிசையா போனது வந்து எறும்புகள்லாம் வந்து தன்னோட முட்டையை எடுத்துக்கிட்டு மேடை நோக்கி போகுமா மழை காலத்துல. அது மாதிரி இந்த சிறுவர்கள்லாம் ரொம்ப ஆசையோட மகிழ்ச்சியோட அந்த சாப்பாடை வாங்கிட்டு போன காட்சி அவருக்கு அந்த பண்ணன் வீட்டுல நடந்த நிகழ்வு மாதிரி ஞாபகம் வந்துருச்சாம். அது மட்டும் இல்ல, பழுத்த மரத்துல எப்படி பறவைகள்லாம் வந்து ஒலி எழுப்பும், அதை சாப்பிடும்போது மகிழ்ச்சினாலையும் அந்த பழத்தை சாப்பிடுற சவுண்டும் கேட்கும். அது மாதிரி இந்த மாணவர்கள் சாப்பிடுற ஒலியும் அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னுடைய நிகழ்வு வந்து பதிவு பண்றாரு. உடனே அவர் உடனே சொல்றாராம், அந்த காலத்துல பசிப்பிணி மருத்துவன் என்று பண்ணன் போற்றப்பட்டார், இந்த காலத்தில் நம்மளுடைய முதல்வரும் பசிப்பிணி மருத்துவன் என்று போற்றப்படுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னதா அந்த கவிதை வந்து இப்படி முடியுது.
தமிழ்நாட்டு மாணவர்கள் எல்லாம் பெரும் அறிவாளிகள் என்று அறிஞர்கள் புகழ்ந்ததோடு முடித்து விட்டார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் மாணவர்கள் மட்டுமல்ல, என்னுடைய கண்மணிகள் என்று அவர்களை அனுதினமும் அன்பு பாதையில் வழிநடத்தி கொண்டு செல்கின்ற நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களை நினைக்கும் போது எனக்கு ஒரு பாரதியின் பாடல் தான் நினைவு வருகிறது. எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, எங்கள் தந்தையர் நாடெனும் பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. இணைவோம் ஓரணியில்.